السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الحديث كتاب الله وأحسن الحديث حديث محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்புள்ள எல்லாம் அல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஓய்வு நேரத்திலே மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தில் நாம் அனைவரும் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த தருணத்தில் சொர்க்கத்தினுடைய இன்பங்கள் என்கிற தலைப்பின் கீழ் நாம் இந்த உலகத்தில் எதை வெறுக்கிறோமோ, எதுவெல்லாம் நமக்கு சிரமமாக இருக்கிறதோ அது சொர்க்கத்திலே இருக்காது. அதே போன்று எதை நாம் ஆசைப்படுகிறோமோ, எந்த இன்பத்திற்கு நம்ம ஆவல் வைத்து ஆசைப்படுகிறோமோ அது போன்ற பல இன்பங்கள் சொர்க்கத்தில் இருக்கிறது என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்லி காட்டுகிறது. இந்த உலகத்திலே நல்லவர்களாக குரானுக்கு கட்டுப்பட்டு நபிகளாருடைய போதனைக்கு கட்டுப்பட்டு இந்த உலகத்தில் யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு மறுமையிலே சொர்க்கம் கிடைக்கும். அந்த சொர்க்கத்திலே அவர்கள் நிறைய இன்பங்களை அனுபவிப்பார்கள். எனவே அந்த இன்பங்களுக்கு ஆசைப்பட்டு இந்த அற்ப வாழ்க்கையிலே பல தியாகங்களை செய்து நன்மைகளை நாம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய இன்பங்களை பற்றி அதிகமாக சொல்லி காட்டுறாங்க. அதே போன்று திருமறை குரானை எடுத்து படித்தீர்கள் என்றால் சொர்க்கம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை பற்றியும் இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்ப அதையெல்லாம் அறிந்து கொண்டு இந்த உலகத்திலே நல்ல பெண்களாக நல்ல ஆண்களாக வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். சொர்க்கம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் அழகா ஒரு செய்தியின் மூலமாக நமக்கு விளக்கி காட்டுறாங்க. எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த மனிதனுடைய உள்ளமும் நினைத்து பார்த்திராத இன்பங்கள் சொர்க்கத்தில் இருக்கிறது. சொர்க்கம் எப்படிப்பட்டது என்றால், நம்ம யோசித்து பார்ப்போமா இல்லையா? சில இன்பங்களை மனக்கண்ணுக்கு கொண்டு வருவோம், உள்ளத்தில் நினைத்து பார்ப்போம். அந்த நினைத்து பார்த்தாலும் அதைவிட அதிகமாகத்தான் சொர்க்கத்தினுடைய இன்பங்கள் இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அழகா சொல்லி காட்டுறாங்க. திருமறை குர்ஆன் வசனத்துல இறைவன் சொர்க்கம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை பற்றி சொல்லுகிற பொழுது, வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் ஜன்னத்தின் அர்துக சமாவாத்து வல் அர்த், உங்கள் இறைவனிடம் கிடைக்கும் மன்னிப்பை நோக்கி விரையுங்கள், வானங்கள் பூமி பரப்பளவு கொண்ட சொர்க்கத்திற்கு விரையுங்கள். அல்லாஹ் மன்னிப்புக்கு வாங்க, விரைந்து வாங்கன்னு சொல்றான். அதே போன்று அதுக்கு அடுத்ததாக சொர்க்கத்திற்கு விரைந்து வாருங்கள். அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், வானங்கள் பூமி பரப்பளவு கொண்டது. பூமியுடைய பரப்பளவு எவ்வளவு? இவ்வளவு லட்சம் சதுர கிலோமீட்டர் சொல்லி அளந்து சொல்றான். பரப்பளவு இவ்வளவு, இவ்வளவு கிலோமீட்டர் இடங்கள் இருக்கிறது என்று என்ன செய்யறான், இவ்வளவு எடை கொண்டது என்றெல்லாம் அளந்து சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். ஆனா வானத்தை அளக்க முடியுமா? வானத்துலதான் பூமி இருக்குது, வானத்துலதான் சூரியன், சந்திரன், சனி, செவ்வாய், புதன் சொல்லி என்னென்னமோ கோள்கள் இருக்கிறது. அந்த வானத்தை அளந்து சொல்ல முடியுமான்னு கேட்டா வானத்தை அளக்க முடியாது. என்ன காரணம் என்றால், வானம் என்பது ஒரு செகண்டுக்கு பல லட்சம் கிலோமீட்டர் தொலைவுக்கு வேகமாக செல்கிறது. திருமறை குர்ஆன்ல கூட ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வானத்தை நாம் விரிவடைய செய்கிறோம். வானம் அப்படியே கிடையாது, நொடிக்கு நொடி அல்லாஹ் என்ன செய்யறான், பெருசு பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அப்ப அதை அளந்து யாராலும் சொல்ல முடியாது. அவ்வளவு பெரிய வானத்தில உதாரணமாக புரிந்து கொள்வதற்கு நாம நம்முடைய இந்த பூமி என்பது சூரிய குடும்பத்துல இருக்குது. சூரிய குடும்பத்துல பல கோள்கள் இருக்கிறது. பூமிக்கு துணைக்கோளாக சந்திரன் இருக்கிறது. அப்ப சூரியனை சுற்றி தான் பூமி, சந்திரன் போன்ற மற்ற கோள்கள் சுழல்கிறது. இது போன்ற இந்த சூரிய குடும்பத்தை போன்று வானத்துல பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் இருக்கிறது. அப்ப வானம் எவ்வளவு பெருசு யோசிச்சு பாருங்க. சூரியன் எவ்வளவு பெருசு, பூமியை விட பல மடங்கு பெருசு. சந்திரன் பெருசு. அது எல்லாத்தையும் கலந்த ஒரு குடும்பம் சூரிய குடும்பம்னு சொல்லுவாங்க. இது போன்ற குடும்பம் வானத்துல பல லட்சக்கணக்கான குடும்பம் இருக்குன்னா வானம் எவ்வளவு பெருசா இருக்கும். அப்ப வானங்கள் பூமி பரப்பளவு கொண்ட சொர்க்கத்திற்கு விரையுங்கள் என்றால் சொர்க்கத்தினுடைய பரப்பளவு என்பது அளந்து சொல்ல முடியாத அளவிற்கு, நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ரொம்ப விசாலமானது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பூமியை தூக்கி தரலாம், அந்த அளவிற்கு சொர்க்கத்தினுடைய பரப்பளவு அதிகம். அப்ப அந்த சொர்க்கத்துக்கு நம்ம ஆசைப்படணுமா இல்லையா? இந்த உலகத்துல நம்ம எதை வெறுப்போம்? மரணத்தை வெறுக்கிறோம். மரணத்திற்கு யாராவது ஆசைப்படுவோமா?
வயதான காலகட்டத்தில் இருக்கக்கூடிய, இன்னைக்கோ நாளைக்கோ என்று இருக்கக்கூடிய தள்ளாத முதியவருக்கு கூட இன்னும் ஒரு வருடம் வாழலாம் என்று ஆசை இருக்கும். பேசுவாக்கள் என்ன சொல்லுவாங்க, நாளைக்கே நான் சாக போறேன், எனக்கு எதுக்கு இது அப்படிலாம் பேசுவாங்க. ஆனா உண்மையிலே அந்த இறப்பு நேரில் வந்த உடனே அதை அடைவதற்கு என்ன செய்வாங்க, அதை அடையாம இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சகாபாக்கள்கிட்ட பேசுறாங்க, அல்லாஹ்வை யார் சந்திக்க ஆசைப்படுகிறாரோ அவர்களை சந்திக்க அல்லாஹ் ஆசைப்படுகிறான் அப்படின்னு சொல்றாங்க. இது மரணத்தை தான் சொல்றாங்க, வேற எதையும் சொல்ல. யார் மரணிக்க ஆசைப்படுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் சந்திக்க ஆசைப்படுகிறான். சகாபாக்கள் அனைவரும் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நம்மள யார் மரணிக்க ஆசைப்படுவார்? எல்லோருமே உயிர் வாழத்தான ஆசைப்படுறாங்க, யார் சாவதற்கு ஆசைப்படுறாங்க? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அழகா நமக்கு சொல்லி காட்டுறாங்க, இறப்பு வருகிற நேரத்துல, மவுத்து வருகிற நேரத்துல கால்கள் எல்லாம் பின்னி கொண்டு தொண்டையில அந்த கரு கருன்னு என்று அந்த உயிர் இழுத்து கொண்டிருக்கிற அந்த நேரத்திலே, ஒருவருக்கு இறப்பு மவுத்து மலக்குல் மவுத்து வருகிற அந்த நேரத்திலே யார் மரணிக்க ஆசைப்படுகிறாரோ அவரை சந்திக்க அல்லாஹ் ஆசைப்படுகிறான். மற்ற நேரத்துல நம்ம ஆசைப்பட மாட்டோம், மற்ற நேரத்துல வாழணும் தான் ஆசைப்படுவோம். இன்னும் 10 வருஷம் நன்மை சம்பாதிக்கலாம், இன்னொரு 5 வருஷம் உயிரோடு வாழலாம் என்று அது நல்லதுக்கோ கெட்டதுக்கோ உயிர் வாழ நம்ம ஆசைப்படுவோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் எதை சொல்றாங்கன்னா, மலக்குல் மவுத்து நேராக வந்த உடனே அந்த நேரத்தில் நமக்கு அவ்வளவுதான் கதை முடிஞ்சு, சரி நம்ம அல்லாஹ்வை சந்திக்க ஆசைப்படுவோம் என்று அந்த நேரத்துல யார் ஆசைப்படுறாங்களோ, மன மகிழ்ச்சியோடு மரணத்தை சந்திக்கிறார்களோ அவரை அல்லாஹ் சந்திக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்றாங்க. எனவே பெரும்பாலும் எல்லா மனிதர்களும் மரணத்தை என்ன செய்யறோம், வெறுக்கிறோம். மறுமையில சொர்க்கத்துல நமக்கு மரணமே கிடையாது. சொர்க்கத்துல மரணம் இருக்கா? இந்த உலகத்துல 50 வருட 60 வருட வாழ்க்கை, நம்முடைய அத்தியாயம் முடிந்து விட்டது என்றால் நாம மரணிப்போம். இந்த உலகத்தை மரணத்தை வெறுக்கக்கூடிய நாம் மரணம் அடையாமல் உலகத்திலே வாழ வேண்டும் என்று நம்ம ஆசைப்படுகிறோம். இந்த ஆசை மறுமையிலே உங்களுக்கு நிறைவேறும், சொர்க்கத்திலே நிறைவேறும். நரகவாசியாக இருந்தால் நரகத்திலும் நிறைவேறும். அப்ப மறுமையில சொர்க்கத்தில யாருமே சாக மாட்டாங்க, உயிரோடு இருப்பார்கள். ஆனா இந்த உலகத்துல நம்ம என்ன செய்யறோம், வெறுக்கிறோமா இல்லையா மரணத்தை? எப்படியெல்லாம் வெறுக்கிறோம்? மரணம் வந்து விட்டது என்று சொன்னால், மரணம் அடைய போகின்றார் என்கிற அந்த நேரத்திலே கெட்ட மனிதன் சந்திக்கக்கூடிய அந்த விஷயத்தையும் நபிகளார் அவங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதே போன்று நல்ல மனிதர்கள் என்ன செய்வாங்க, அந்த நேரத்தில் எந்த நிலையை அடைவார்கள் மலக்குல் மவுத் வருகிற நேரத்தில் என்பதை பற்றி நமக்கு சொல்லி காட்டுறாங்க. உலகத்துல பல மரணங்கள், பல மனிதர்கள் மரணிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். யாரெல்லாம் இந்த உலகத்திலே அதிகமான ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அந்த மனிதர்கள் உட்பட இந்த உலகத்துல யாருமே மிச்சம் இல்லாமல் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு நம்ம இந்த உலகத்துல ஆடம்பரத்தை, அதே போன்று ஆடல் பாடலை அதிகமாக விரும்புவோம். அதுல மிக பிரபலமான ஒருத்தர் யாருன்னு கேட்டா மைக்கேல் ஜாக்சன் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க.
1980-90கள்ல ரொம்ப பிரபலமான ஒரு மனிதர், ஆடிக்கொண்டே பாடுவார். அவர் பாடலை கேட்பதற்கு அதிகமான ரசிகர்கள். அவர் ரொம்ப பிரபலமான ஒரு மனிதர், மிகப்பெரிய சொத்து வச்சிருக்கார், கோடிக்கணக்கான பொருளாதாரம். அந்த பொருளாதாரத்தை வைத்து அவர் என்ன நினைத்தார் என்றால், 150 ஆண்டு காலம் இந்த உலகத்திலே நான் வாழ வேண்டும், எல்லோரையும் போல 80 வயசுல 70 வயசுல நான் சாகக்கூடாது, என்னிடத்துல இருக்கிற பொருளாதாரத்தை வைத்து 150 வருஷம் இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். ஆசைப்பட்டதோடு மட்டுமல்ல, நம்மளாம் ஆசைதான் படுவோம், எதுவுமே செய்ய முடியாது, சக்தி கிடையாது. ஆனா அவரிடத்துல எல்லா விதமான சக்தியும் இருந்தது. என்ன சக்தி? பொருளாதார சக்தி இருந்தது. 12 மருத்துவர்கள் ஒரு நாளைக்கு காலையில் எழுந்திருத்ததிலிருந்து இரவு உறக்கம் வரை என்னென்ன தேவையோ, எதை நீங்க சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது, எதை சாப்பிட்டா உங்களுக்கு நோய் வரும், எதை சாப்பிட்டா நோய் போகும் என்று எல்லா விதமான அம்சத்தையும் சொல்லி தரக்கூடிய 12 மருத்துவர்கள் தினமும் அவருடைய வீட்டில் இருப்பாங்க. காலையில் சாப்பாடா, அதை சாப்பிட்டு பார்ப்பதற்கு ஒருத்தர் சாப்பிட்டு நல்லா இருந்தா கொடுப்பார். இப்படி என்ன செய்யறாரு, பலவிதமான ஏற்பாடுகளை செய்து, இன்னும் சொல்ல போனா நம்முடைய உடல் பாகங்கள், உடல் உறுப்புகள், கிட்னியோ கண்ணோ வேறு ஏதாவது போச்சுன்னா உடனே மாற்று ஏற்பாட்டுக்காக பல மனிதர்களை காசு தீனி போட்டு வளர்த்து கொண்டிருந்தார். கிட்னி போச்சா கிட்னி கொடுப்பதற்கு ஒரு 10 பேர், ஹார்ட் ஃபெயிலியரா ஹார்ட் கொடுக்கறதுக்கு ஒரு 10 பேர். இப்படி இந்த உலகத்திலே யாரெல்லாம் செய்ய முடியாத விஷயமாக இருக்கிறதோ அனைத்தையும் செய்து இந்த உலகத்திலே நான் அதிகமான ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனா 50 வயசுல செத்து போயிட்டார். 50 வயதிலே அவர் மரணத்தை அடைந்தார். ஏகப்பட்ட பொருளாதார காசு பணம் வைத்திருந்தார். ஆனால் என்ன, மரணத்தை தடுக்க முடியல. அப்ப மரணம் என்பது கண்டிப்பாக வந்து நடந்தே தீரும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மவுத், அனைத்து உயிர்களும் மரணத்தை சந்தித்தே தீரும். ஐனமா தக்கூனு யுத்ரிக்குமுல் மவுத்து வலவ் குந்தும் ஃபீ புரூஜி முஷையதா, உறுதியான கோட்டைகளில் இருந்தாலும் அங்கேயும் உங்களுக்கு மரணம் வரும். இன்றைக்கு கூட 2 நாளைக்கு முன்னால் நடந்த ஒரு பஸ் விபத்து, ஒரு மதுபானத்தை குடித்து ஓட்டி கொண்டிருந்த பைக் ஓட்டிய நபரால் பஸ்ஸில், சொகுசு பஸ்ஸில் பயணித்த 21 நபர்கள் எரிந்து சாம்பலான காட்சியை நம்ம பார்க்கிறோம். நம்ம இந்த பஸ்ஸிலே சாக போறோம், பஸ்ஸில் எரிந்து கறிக்கட்டையா போக போறோம் என்று ஏதாவது யோசிச்சிருப்பாங்களா? எந்த ஒரு நினைப்பும் இருக்காது. மரணத்தை நினைச்சே பார்த்திருக்க மாட்டாங்க. 21 பேர் உடல் கருகி இறந்தார்கள். அப்ப நமக்கு எப்ப வேண்டுமானாலும் மரணம் வரும். மரணம் என்பதை யாராலும் தடுக்க முடியாது, அது கண்டிப்பாக நடந்தே தீரும். இந்த மரணம் சொர்க்கத்துல கிடையாது. அப்ப அந்த சொர்க்கத்துக்கு நம்ம ஆசைப்படணுமா இல்லையா? இந்த உலகத்துல நம்ம எதையெல்லாம் வெறுக்கிறோமோ, எதையெல்லாம் நம்ம ஆசைப்படுகிறோமோ அந்த ஆசையெல்லாம் சொர்க்கத்திலே நிறைவேறுகிறது என்றால் அந்த சொர்க்கத்திற்கு செல்வதற்குண்டான ஏற்பாடுகளை இந்த உலகத்துல நம்ம செய்யணும். என்ன ஏற்பாடு செய்வோம்? அடுத்த மாசம் வீட்டுக்கு என்னென்ன பொருள் தேவையோ அதுக்குண்டான ஏற்பாடுகளை வாங்கி வைப்போம்.
10 வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நம்ம செஞ்சு வைப்போம். நாம மரணித்து விட்டால் நம்முடைய சந்ததிகள் கையேந்தி விடக்கூடாது என்பதற்காக பல பொருளாதாரங்களை சேமித்து வைப்போம். ஆனால் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஏதாவது நம்ம சேமிச்சு வச்சிருக்கோமா? என்ன செய்வோம்? வாரத்துல ஒரு ஜும்மா நாள், ஜும்மா தொழுகை, அவ்வளவுதான். பெரும்பாலும் அப்படித்தான் தொழக்கூடிய ஆண்களையும் பார்க்கிறோம், பெண்களையும் பார்க்கிறோம். பெரும்பாலும் பெண்களுக்கு அதிகமான சலுகைகள் இருக்கிற காரணத்தினால அந்த சலுகை வைத்தே மற்ற நாளெல்லாம் அந்த சலுகையாக எடுத்துக்கிறாங்க. இயற்கை உபாதைகள் ஏற்படும், அந்த நேரத்தில் தொழுவதற்கு தடை. ஆனா இவங்க என்ன செய்வாங்க? அந்த நேரம் மட்டுமல்லாமல் மற்ற நேரத்தையும் என்ன செய்வாங்க? கடன் வாங்கிக்குவாங்க. மற்ற 2 நாட்கள் 3 நாட்கள் குளிச்சதுக்கு அப்புறமா என்ன செய்வாங்க? தொழாமல் இருக்கக்கூடிய பெண்களை நம்ம பார்க்கிறோம். இந்த தொழுகை என்பது, இந்த நல்லறங்கள் அனைத்துமே சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய காரியமாக இருக்கிறது. அதை செய்வதற்கு நம்ம அதிகமாக ஆசைப்பட வேண்டும். சொர்க்கத்தில் மரணமே கிடையாது. நம்ம நீடூடி காலமாக இன்பங்களை அனுபவிக்க முடியும். நரகவாசிகள் இருப்பார்கள், சொர்க்கவாசிகள் இருப்பார்கள். அந்த நேரத்தில் ஒரு மலக்கு என்ன செய்வார்னா, ஒரு ஆட்டை, கருமை வெள்ளை நிற ஆட்டை கொண்டு வருவாங்க. கருமை கலந்த வெண்ணிற ஆடு, வெள்ளையும் கருப்பு கலந்த ஆடு. அந்த ஆட்டை ஓட்டிட்டு வருவாங்க. வந்து நரகவாசிகிட்ட கேட்பாங்க, இது என்ன ஆடு தெரியுமா? நரகவாசிகள் அனைவரும் பதிலளிப்பார்கள், இதுதான் மரணம். சொர்க்கவாசிகள்கிட்ட கேட்பாங்க, இது என்ன ஆடு? சொர்க்கவாசிகள் அனைவரும் பதிலளிப்பார்கள், இதுதான் எங்களுடைய மரணம். அப்படி சொன்ன உடனே மலக்கு என்ன செய்வார்னா, அந்த ஆட்டை கொலை செய்து விடுவார், அறுத்து விடுவார். அறுத்து விட்டு நரகவாசியை பார்த்து சொல்லுவார், உங்களுக்கு இனி மரணமே கிடையாது. சொர்க்கவாசிகள்கிட்ட உங்களுக்கு இனி மரணமே கிடையாது. அப்ப நரகவாசிகளுக்கு மரணமே கிடையாது என்றால் என்ன அர்த்தம்? நிரந்தரமாக நரகத்தினுடைய துன்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருப்பார். நரகத்தினுடைய வேதனை எப்படிப்பட்ட வேதனை? குள்ளமா நதிஜத் ஜுலூதுகும் பத்தல்நாகும் ஜுலூதன் கைரகா. ஒரு மனிதனுடைய தோள்கள் வெந்து கருகும் போதெல்லாம் வேதனை உணர்வதற்காக நம்ம வேறு தோள்களை போர்த்துவோம். ஒரு தோல் கருகிருச்சுன்னு வைங்க, அப்படி எல்லாம் விட மாட்டான். கருகிருச்சுன்னா நெருப்பின் மூலமாக எலும்புக்கு எந்த விதமான வேதனையும் அடைய முடியாது, சதைக்கு எந்த விதமான வேதனையும் தெரியாது. நெருப்பால ஒரு மனிதனை வேதனை செய்ய வேண்டும் என்றால் தோல் தான் அந்த வேதனையை காட்டும். இன்றைக்கு கண்டுபிடித்து இந்த குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில் இன்றைக்கு கண்டுபிடிக்கிறான். என்ன கண்டுபிடிக்கிறான்? ஒரு கத்தியை எடுத்து குத்துனோன்னு வைங்க, தோல்ல அந்த வேதனை உணரக்கூடிய அம்சம் இருக்குது. தோலை எடுத்துட்டு குத்துனாலும் வேதனை அந்த மனுஷன் உணர்வான், கத்தியால குத்துனான். இதே நெருப்பால் வேதனை செய்யப்பட்டால் தோல் இருந்தா அந்த தோல்ல வேதனை அடைவான். தோலெல்லாம் கருகினதுக்கு அப்புறம் சதையில போய் அந்த நெருப்பை காட்டணும்னு வைங்க, அந்த சதை வேதனையை உணராது, நம்முடைய மூளைக்கு வேதனை வராது. அப்ப நெருப்பாலான வேதனை கொடுக்கப்பட வேண்டும் என்றால் தோலை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் மாத்திக்கிட்டே இருப்பான், எதுவரையும் நிரந்தரமா, முடிவே கிடையாது. நரகவாசிகளுக்கு அப்படிப்பட்ட வேதனை தரப்படும் என்றால் நாம நரகத்திற்கு சென்று விடக் கூடாது அப்படிங்கிற அச்சம் நம்ம இடத்துல வர வேண்டும். சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்கிற அச்சம் நம்ம இடத்துல வர வேண்டும். ஒரு நாளைக்கு ஏதாவது இதை சிந்திச்சு பார்த்துருக்கோமா?
இன்றைக்கு காலை நம்ம எழுந்திருப்போம். எழுந்திருச்ச உடனே நான் சொர்க்கத்துக்கு போகணும், நரகத்துக்கு போய்விடக் கூடாது என்று யாரெல்லாம் யோசிச்சு பார்த்திருக்கீங்க? கை தூக்கும் பார்ப்போம். உண்மை சொல்லுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா வராது, நினப்பு வராது. எப்போ வரும்? பாங்கு சத்தம் கேட்டா அந்த நினப்பு வரும். யாராவது தொழுது கொண்டிருந்தா குர்ஆன் ஓதக்கூடிய சத்தம் கேட்டா நமக்கு அந்த நினப்பு வரும். அப்ப மார்க்கத்தினுடைய நினைப்பு என்பது தினமும் வர வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்யணும்? அதற்குண்டான வேலையை நம்ம செய்யணும். 5 நேரம் தொழ வேண்டும், குர்ஆனை ஓத வேண்டும், என்னென்ன அமல்கள் எல்லாம் இருக்கிறதோ அந்த அமல்களை செய்வதற்கு நம்ம ஆசைப்பட வேண்டும். இப்படி நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்குண்டான வேலையை செய்ய வேண்டும். சொர்க்கத்திற்கு செல்வதற்குண்டான அமல்களை நாம பேண வேண்டும். நாம் இந்த உலகத்தில் வெறுக்கக்கூடிய மரணம் மறுமையில நம்மை அடையாது. அது நரகவாசியாக இருந்தாலும் சொர்க்கவாசியாக இருந்தாலும் மரணம் நமக்கு கிடையாது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அடுத்ததாக இந்த உலகத்தில் நம்ம எதை அதிகமாக வெறுப்போம்? யாராவது சொல்லுங்க பார்ப்போம். உலகத்துல மரணத்தை தவிர்த்து மரணத்திற்கு அடுத்தபடியாக எதை நம்ம அதிகமா வெறுப்போம்? யாருக்காவது ஐடியா இருக்கா?
யாருக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காம, யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லாம போயிடுவாங்க.
இல்ல எதை வெறுப்பீங்க? இந்த ஒரு விஷயம் நம்முடைய வாழ்க்கையில கண்டிப்பா எல்லா மனிதனுடைய வாழ்க்கையும் நடக்கும். அந்த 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 நிலை வந்து விட்டால் ரொம்ப சிரமப்படுவோம். அது என்னங்க? முதுமை பருவம். முதுமை பருவம் வந்து விட்டால் நமக்கு மிகப்பெரிய சிரமம். சந்ததிகளுக்கு ஏன் ஆசைப்படுறாங்க? எனக்கு குழந்தை வேணும் கொஞ்சுவதற்கு ஆசைப்பட்டாலும் அந்த குழந்தை பிற்காலத்தில் நம்ம வயதான காலகட்டத்தில் படுத்த படுக்கையாக இருக்கிற பொழுது அல்லது எந்திரித்து நடக்க முடியாத ஒரு சூழல்ல நமக்கு என்ன செய்வான்? அவன் உதவி செய்வான், நம்மை பார்த்து கொள்வான் என்கிற அந்த எண்ணத்தில என்ன செய்யறோம்? சந்ததிகளுக்கு நம்ம ஆசைப்படுகிறோம். அப்ப இந்த உலகத்துல நம்ம வெறுக்கக்கூடியது என்னங்க? முதுமை. சில பேர் வயசு எச்சா சொல்லிட்டான்னு வைங்க, நம்மளால தாங்க முடியாது. என்னை போய் அக்கான்னு சொல்லிட்டாலே, எனக்கு வயசு 25 ஆகுது, அவளுக்கு 30 வயசு இருக்கும், என்னை போய் அக்கான்னு சொல்லிட்டாலேன்னு சொல்லி என்ன செய்வாங்க? அதுக்கு ரொம்ப கோவப்படுவாங்க. பஸ்ஸில் ஒரு 2 பெண்கள் என்ன செய்யறாங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரே ஒரு சீட்டு, 2 பெண்கள் என்ன செய்யறாங்க? நான் உட்கார்றேன் நான் உட்கார்றேன்னு சண்டை போடுறாங்க. கண்டக்டர் அங்கிருந்து வந்தார். வந்து எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்த்தாரு. அவங்க 2 பேரும் என்ன செய்யல, சமாதானம் ஆகல. நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன், நான் தான் சீட்டை பிடிச்சேன், இது என்னுடைய இடம்னு 2 பேரும் சண்டை போடுறாங்க. அவர் என்ன செய்யறாரு, 2 பேர்த்துல யாராவது ஒருத்தரை உட்கார வைக்கிறதுக்கு யாருக்கு வயசு அதிகமா இருக்கு அவங்க உட்காந்துருங்கம்மா அப்படிங்கிறாரு. யாருமே உட்காரல, 2 பேருமே உட்கார, 2 பேரும் நிக்கிறாங்க. ஏன்னா உட்காந்தா வயசு அதிகமா தெரியுமா இல்லையா? ஆனா 2 பேரும் என்ன செய்யறாங்க, நாம உட்காந்து வயசு அதிகமா காட்டுறதா, எனக்கெல்லாம் வயசு கம்மியா தான் இருக்கு. 2 பேரும் என்ன செய்யறாங்க, ஊர் வர்றவங்க 2 பேரும் நின்றுக்கிட்டே வந்தாங்க. அப்ப இப்படிப்பட்ட காட்சி நம்ம பாக்குறோம். பெண் ஆண்களும் அப்படித்தான்.
ஆண்கள் சின்ன வயசுல பாத்தீங்கன்னா இந்த சிறு பருவத்துல வயசு கம்மியா சொன்னா கோவப்படுவான். ஏன்னா 7 வயசுங்கிறேன், எனக்கு 10 வயசு ஆகுது அப்படிமா. அவனே ஒரு 25 வயசுல ஒரு 30 வயசுல அவனை போய் 30 வயசுக்கான 40 வயசுன்னு சொல்லுங்க பார்ப்போம், வயசு குறைச்சு காட்டுவதற்கு ஆசைப்படுவான். அப்ப ஆண்களும் பெண்களும் என்ன செய்யறோம்? வயதை குறைத்து காட்டுவதற்கு நம்ம ஆசைப்படுகிறோம். முதுமையை நம்ம வெறுக்கின்றோம். இந்த உலகத்துல முதுமை அடையாமல் இருப்பதற்கு ஏதாவது வழி இருந்தா அந்த வழியை அடைவதற்கு நம்ம ஆசைப்படுறோம். அதுக்கு ஒருத்தர் என்ன செய்யறாங்கன்னா, அதை வைத்து காசு பார்ப்பதற்காக வேண்டி வெளிநாட்டை சேர்ந்த பரியன் ஜான்சன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர். அந்த ஆள் என்ன செய்யறாருன்னா, இதை வச்சு நம்ம காசு ஆக்கலாம் அப்படின்னு அவர் 40 வயது நபர், அவர் பார்த்தா கொஞ்சம் சின்ன வயசு ஆள் மாதிரி தெரிவார். அவர் அவருக்கே விளம்பரம் கொடுத்துக்கிட்டு என்ன செய்யறாருன்னா, என்னை போல நீங்க இளம் வயது தோற்றத்தோடு இருக்க வேண்டுமா, முதுமையை அடையாமல் இருக்க வேண்டுமா, அதுக்கு இந்த பொருளை சாப்பிடுங்க, நாங்க தயாரிக்கிற பொருளை உணவுகளை சாப்பிடுங்க என்று என்ன செய்யறாரு, பலவிதமான விளம்பரங்களை கொடுத்து அவர் ஆரம்பித்த கம்பெனிகளின் மூலமாக என்ன செய்யறாரு, மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டுகிறார். சமீப காலமாக என்ன செய்யறாருன்னா, இந்த நிறுவனத்தின் மூலமாக எனக்கு அதிகமான தலைவலி அதிகமாகிவிட்டது அப்படின்னு என்ன செய்யறாரு, தன்னுடைய அந்த நிறுவனத்தை விற்பதற்கு முயற்சி பண்றார். ஏன் விற்பதற்கு முயற்சி பண்றாருன்னா, மக்கள் ஏமாற அவங்க வந்து நாடல, இவன் ஏமாத்துறான், யாருமே முதுமையை வந்து தாண்டாம இருக்க முடியாது, முதுமை அடையாம இருக்க முடியாது, இவன் பொய் சொல்றான் என்று மக்கள் எல்லாம் புரிந்து கொண்டு அவங்க என்ன செய்யறாங்க, புறக்கணிக்கிறாங்க. அப்ப திவாலாக ஓடிக்கொண்டிருக்கிற அந்த நிறுவனத்தை விற்கணுமே என்று இப்பொழுது என்ன செய்யறாரு, அதிகமாக ஆசைப்படக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். அப்ப இந்த உலகத்துல முதுமையை நாம வெறுக்கிறோம். சொர்க்கத்துக்கு போனா நமக்கு முதுமையே கிடையாது. நம்முடைய ராதாவுக்கு 20 வயசுனா நமக்கு 20 வயசு, நம்முடைய பாட்டனாருக்கு 20 வயசுனா நமக்கு 20 வயசு. அந்த இளமை பருவத்துல சொர்க்கத்தினுடைய இன்பங்களை நாம அனுபவிப்போம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இந்த உலகத்துல நாம வெறுக்கக்கூடிய முதுமை மறுமையில இருக்காது என்று தெளிவாக சொர்க்கத்தினுடைய இன்பங்கள், இதுக்கு நம்ம ஆசை பண்ணணுமா இல்லையா? இந்த 50-60 வருஷ வாழ்க்கையில சட்டென முடியக்கூடிய மறுமை நாள்ல போய் நின்னுக்கிட்டு குற்றவாளிகள் மறுமையில விசாரணையை சந்திக்கக்கூடிய மக்கள் என்ன பேசுவாங்க என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு காட்டுறான். அவங்க இந்த உலக வாழ்க்கையை பத்தி பேசிக்குவாங்க. என்ன பேசிக்குவாங்கன்னா, இந்த உலகத்துல என்ன ஒரு நாள் இருந்திருப்போம் அல்லது ஒரு 10 நாள் இருந்திருப்போம். அதுக்கு அறிவாளிகள் பேசிக்குவாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அறிவாளிகள் எப்படி பேசிக்குவாங்கன்னா, என்ன ஒரு அரை நாள் இருந்திருப்போம். அப்ப மறுமையோடு ஒப்பிடும்போது இந்த உலக வாழ்க்கை என்பது அரை நாள் 12 மணி நேரம் தான். அந்த 12 மணி நேரத்திற்கு நம்ம வர்ற பாடு இருக்கு. அதிகமான இன்பத்தை அடைவதற்காக மார்க்கத்துக்கு முரணான காரியத்தை செய்வது.
செல்வத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக சம்பாதிக்க வேண்டும், தப்பு கிடையாது. அது எப்படி சம்பாதிக்கணும்? ஹலாலான அடிப்படையில் சம்பாதிக்கணும். ஹராமான அடிப்படையில் சம்பாதிப்பது, அதிகமாக பொய் பேசி வியாபாரத்தை ஈட்டுவது, மார்க்கத்திற்கு முரணான தொழிலை செய்வது, எதுவெல்லாம் மார்க்கம் தடுத்திருக்கிறோ அது போன்ற பொருட்களை என்ன செய்வாங்க, வியாபாரத்துக்கு கொண்டு வருவாங்க, மோசடி செய்வாங்க, மக்கள்கிட்ட அந்த குறையை சொல்லி விற்க மாட்டாங்க. இப்படி இந்த உலகத்துல எதையெல்லாம் தவறு என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுறாங்களோ அவை அனைத்தையுமே காசுக்காக, இந்த உலகத்தினுடைய இன்பங்களுக்காக செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். மார்க்கத்துக்கு முரணான பாவமான காரியங்கள் அதிகமாக செய்யக்கூடிய ஆட்களை பார்க்கிறோம். அப்ப இந்த உலகத்திலே நாம முதுமையை நாம அடையக்கூடிய சூழல் ஏற்படும். ஆனால் மறுமை சொர்க்கத்திலே அந்த நிலை இருக்காது என்று சொர்க்கத்தினுடைய இன்பங்களுக்கு நம்ம ஆசைப்பட்டு உலகத்தை எப்படியாவது கஷ்டப்பட்டு இந்த உலக வாழ்க்கையை நம்ம என்ன செய்யணும், சரி செய்ய வேண்டும். மீதமுள்ள காலகட்டத்தில் எப்படியாவது நன்மையை சம்பாதிச்சு சொர்க்கத்துக்கு போயிடணும், நரகத்துக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஆசை நமக்கு வர வேண்டும். இது நம்ம வெறுக்கிறோம். ஃபர்ஸ்ட் என்னங்க வெறுத்தோம்? பெரும்பாலும் நம்ம என்ன வெறுப்போம்? ஃபர்ஸ்ட் என்னத்தை சொன்னேன் நான்? மரணத்தை வெறுப்பார்கள். ரெண்டாவது என்ன சொன்னேங்க? இப்ப முதுமையை வெறுப்போம். இப்ப மூணாவதாக முதுமைக்கு அடுத்தபடியாக இந்த உலகத்தில் நம்ம எதை வெறுப்போம்? வறுமை வெறுப்போம். ஆனா வறுமை எல்லாத்துக்கும் தான் வருது, எல்லாத்துக்கும் தான் வருது. ஆனாலும் வறுமையை விட நாம இந்த உலகத்துல அதிகமாக வெறுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னங்க? அது வந்துட்டா ரொம்ப சிரமம், நோய். வறுமையை விட வறுமையை பொறுத்த வரையிலும் நாம சகிச்சு கொண்டு இருந்து கொள்ள முடியும். நோயை பொறுத்த வரையிலும் அதை சகிப்பதற்கு ரொம்ப உடல் திடகாத்திரம் வேண்டும், உள்ளத்தினுடைய உறுதி வேண்டும். உள்ளத்துல உறுதி இல்லைன்னு வைங்க, முடியாது, அவ்வளவுதான். அப்ப நோய்வாய்ப்பட்டு விட்டால் ரொம்ப சிரமப்படுறோமா இல்லையா? அது நோய் சின்ன நோயா இருந்தா பிரச்சனை இல்லை. சில பேர் சொல்லுவான், தலைவலி எனக்கு வந்த தலைவலி உனக்கு வந்தா தான் அது தெரியும். அப்ப எவனுக்கு தலைவலி அவனுக்கு தான் அந்த வலி தெரியும் சொல்லுவாங்களா இல்லையா? அப்ப சாதாரண தலைவலிக்கே நம்ம என்ன செய்யறோம்? என்னுடைய வலி உனக்கு வந்தா தான் தெரியுங்கிறோமே. இதை விட அதிகமான வலிகள் எல்லாம் இந்த உலகத்தில் நோயின் மூலமாக ஏற்படுகிறது. அந்த நோயை விட்டு தவிர்த்து கொள்ளக்கூடிய, தப்பித்துக் கொள்ளக்கூடிய உலகத்துல ஏதாவது ஒரு மனிதனை காட்ட முடியுமா? யாரையுமே காட்ட முடியாது. எல்லாத்துக்கும் நோய் இருக்கு. இப்ப எல்லாத்துக்கும் என்ன செய்யறாங்க? அதிகமான நபர்களுக்கு பிளட் பிரஷர் அதிகமாயிருச்சு. யாரை கேட்டாலும் பிபி இருக்குன்னு சொல்லக்கூடிய காட்சியை பார்க்க. 30 வயசுக்கு மேல போச்சுனாவே பிபி இருக்குது, என்னமோ வீட்டுல சொத்து இருக்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, என்னிட்ட பிபி இருக்குது, என்னிடத்துல சுகர் இருக்கிறது என்று சாதாரணமாக சொல்லக்கூடிய காட்சியாக அமைந்து விட்டு உடல்நல கோளாறுல ரொம்ப மோசமா போயிட்டோம். அப்ப இந்த பருவத்துல இந்த வாழ்க்கையில நோய்வாய்ப்படுவது என்பது ரொம்ப சர்வசாதாரணமாக மாறிவிட்டது. ஆனா மறுமையில சொர்க்கவாசிகளாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நோய் ஏற்படாது.
சின்ன நோய் கூட, ஒரு சளி கூட ஏற்படாது. ஒருத்தனுக்கு சளி பிடிச்சிருச்சுன்னு வைங்க, அவன் படுற கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும். ஒருத்தனுக்கு தலைவலி வந்துருச்சுன்னா அவன் படுற கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும். இப்படி சின்ன சின்ன நோய்கள் முதல் கொண்டு பெரிய பெரிய நோய்கள் வரை எந்த நோய்களையும் சொர்க்கவாசி என்ன செய்ய மாட்டாரு, சந்திக்க மாட்டார், வேதனையை அனுபவிக்க மாட்டார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டாங்க. ஆனா இந்த உலகத்தில் நம்ம என்ன செய்யறோம்? நோயின் மூலமாக கடுமையான பிரச்சனைகளை சந்திக்கிறோம். சரி, பொருளாதாரத்தை வைத்து தப்பித்துக் கொள்ள முடியுமா? நீங்க யாரெல்லாம் பொருளாதாரம் வசிக்கீங்கன்னு பாக்குறீங்களோ அவங்களுக்கு தான் நோய் அதிகமாக வருது. நம்ம பார்க்கிறோம். யாரிடத்துல பொருளாதாரம் அதிகமாக திரண்டு இருக்கிறதோ அவரிடத்துல நோயும் அதிகமாக வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஏனென்றால் உணவு கட்டுப்பாடு கிடையாது, அதே போன்று உடல் கட்டுப்பாடு கிடையாது, அந்த எக்ஸசைஸ் பண்றது கிடையாது. இது போன்று அந்த உணவு பழக்கம் கட்டுப்பாடு இல்லாத காரணத்தினால நோய்கள் அதிகமாக வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்படி பொருளாதாரத்தை வைத்து நோயை நிவர்த்தி செய்ய முடியுமா, நோயிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியுமான்னு கேட்டா சில பேரை அல்லாஹ் நாடினால் தப்பித்து விடுவார்கள், சில பேரை அல்லாஹ் நாட மாட்டான். இன்னும் எந்த அளவுக்கு இந்த ஆப்பிள் போனுடைய இணை நிறுவனர் ஸ்டீவ் ஜாப்ஸ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, 2011 மரணித்தார். அவரு மிகப்பெரிய 10 பில்லியன் சொத்து அவரிடத்துல இருக்கு, 1000 கோடி சொத்து. இந்த 1000 கோடி சொத்தை வைத்து தன்னுடைய நோயை, புற்றுநோயை அவரால் சரி செய்து கொள்ள முடியவில்லை. எல்லா மருத்துவமனைக்கும் போயிட்டார். பல ஆண்டுகள் அந்த நோய்க்குண்டான சிகிச்சையை பார்த்தார். ஆனால் அந்த சிகிச்சையினுடைய முடிவுல அவருக்கு அந்த நோய்க்குண்டான நிவாரணம் அடைய முடியல. கடைசியில அவர் மரணித்தார் அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். இது போன்ற யாரெல்லாம் காசு பணம் வச்சிருக்கிறாங்களோ நோயிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியுமான்னு பார்த்தா தப்பித்துக் கொள்ள முடியாது. யாராக இருந்தாலும் நோயை சந்தித்துதான் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட சூழலில் இந்த உலக வாழ்க்கை அமைந்திருக்கிறது. இதை கஷ்டப்பட்டு நீங்க தாண்டி வந்துட்டீங்கன்னா மரணிக்கும் போது முஸ்லிம்களாக மரணித்து விட்டோம் என்றால் மறுமையிலே சொர்க்கத்திலே மரணம் இல்லாத வாழ்க்கை, முதுமை இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கை, அந்த வாழ்க்கைக்கு நாம தயாராகி விடுவோம் என்பதை கருத்தில் கொண்டு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அதிகமான அமல்கள் செய்யக்கூடிய மக்களாக ஆணாக பெண்ணாக நாம் இருக்க வேண்டும். அதிகமான அமல்கள் செய்து சொர்க்கத்திற்கு ஆசைப்படக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தர் புரிவானா என்று கூறி.